வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற செடி போன்சாய், அரச மரம் போன்சாய். தொட்டியில் வச்சு போன்சாய்க்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ நாலு மரம் இருக்குது. ஒன்று இந்த தெரியுதாகும், ஒன்று, இந்த ரெண்டு, ரெண்டு மரம் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க உள்ள மூணு, நாலு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணு தான் இருக்குது. ஒன்று செத்துருச்சு போல். மூணு மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் போன்சாயை வளர்க்குறதுக்கு. அருமை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ இந்த போன்சாய் மரம் இப்போ மழையாக பெய்யும். இது என்ன செய்யுதுன்னு பாருங்க, நம்மளுக்கு தொல்லை கொடுக்குது. இங்கே பாருங்கள், மாடியை காலி பண்ணி விட்டுரும். வேறு எப்படி விட்டு வருதுன்னு. அவ்வளோதான், மாடி தோட்டத்துக்கே ஆபத்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை வீட்டில் வச்சு செஞ்சே விட்ருவாங்க. இருங்க, இதுக்கு முடி வெட்டி விட்டுருவோமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீழே இருக்க இந்த மண்ணுக்கும் ஈரத்துக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வருது. வேரை விட்டு பாருங்க, தொட்டியவே பேற்ற எடுத்துருச்சு. மண் தொட்டி இத்தனைக்கும். ஒரு கல் மேலே தூக்கி வைக்கணும் போல் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி சிக்கல் சிக்கல் வந்துடும். இந்த இருக்குது இதில் ஏழு பொன்சாய் மரம் இருக்குது, ஆலமரமாக இருக்குது. ஆனால் வெளியே வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ், கல் மேலே தூக்கி வச்சிருக்கனால. இது வெறும் தரையில் இருந்தனால வருது போல் ஃப்ரெண்ட்ஸ். சரி பார்ப்போம். எப்படி இருக்குண்ணே. மழை பெஞ்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் மாடி தோட்டத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். நம்ம மாட்டி சோம்பேறியா வீட்டில் ப ரொம்ப கீழே படுத்துக்கிட்டோம்னா நம்ம மாடி போயிடும், மாடி தோட்டமும் சேர்ந்து போயிடும். பாருங்க எவ்வளோ வேர் இருக்குண்ணே. இதை அதுக்கே சாப்பிட போட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆலமரம். அப்போக்கப்போ லேசாக நகர்த்திட்டு பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அரச மரம், ஆலமரம் இருக்குது. Thank you friends. ஓரளவுக்கு மொட்டையை அடிச்சு விட்டாச்சு. அப்புறமேட்டு ஒரு கல்லை பார்த்து தூக்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ம் thank you friends.